சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 17வது வசனம். தயையுள்ள மனுஷன் தன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்ளுகிறான், கடூரனோ தன் உடலை அலைக்கழிக்கிறான். ஆமென். கர்த்தர் இந்த நாளில் நம்முடைய ஆத்துமாவுக்கு நம்மளே எப்படி நன்மை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஒரு காரியத்தை தான் பேச விரும்புகிறார். பாருங்களேன், நம்ம ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக, தயையுள்ள மனுஷன் அப்படின்னா கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக நம்ம இருக்கும்போது நம்முடைய ஆத்துமாவுக்கு நம்மளே நன்மை செய்து கொள்ளுகிறோம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்போ கைண்ட் ஹார்ட்டட் பர்சனில் என்னெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிறர் மேலே கைண்டாக இருப்பாங்க, அதாவது இரக்கம் காண்பிப்பாங்க. அடுத்ததாக உதவி செய்கிறவர்களாக இருப்பார்கள், பிறருடைய கஷ்டத்தில் பங்கெடுக்கிறவர்களாக இருப்பாங்க, பிறருக்காக செபிப்பாங்க. இந்த மாதிரிப்பட்ட குணாதிசயங்களை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆமென். நம்ம நம்மளுக்காகவே ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே போவோம்னா அது கர்த்தருக்கு நிச்சயமாக பிரியமாக இருக்காது. கிறிஸ்து அவர் அவருக்காக வாழுவதற்காக அந்த பூமிக்கு வராமல் அவர் நமக்காக வாழ்ந்து நமக்கு நன்மை செய்து அடுத்ததாக நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு இருந்து இன்றும் நமக்குள்ளாக என்ன செய்கிறார்? ஜீவித்து கொண்டிருக்கிறார். அவர் எல்லாமே நமக்காக தான் செய்தார். அப்போ அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, அவருடைய பிள்ளைகள் ஆனதுக்கப்புறமும் ஒரு சுயமான ஒரு வாழ்க்கை வாழாம ஒரு தயையுள்ள மனுஷனாக, மனுஷியாக, ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக அவரை போலவே நம்ம மாறி பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக நாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆமென். ஒரு பிறருக்கு நீங்கள் நன்மை செய்கிறது எந்த விதத்தில்னாலும் இருக்கலாம். ஆனால் அப்படி நீங்கள் ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக இருந்து நீங்கள் வாழ்க்கை வாழும் போதும் பிறருக்கு நன்மை செய்யும் போதும் அது உங்கள் ஆத்துமாக்களுக்கே நீங்கள் நன்மை செய்து கொள்ளுறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார். அதனால் கர்த்தர் இந்த ஒரு குணாதிசயத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே நான் ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக இருக்கணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்க தேவையில்லாத சுபாவங்களை எல்லாம் மாற்றி உங்களை ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக மாற்றி அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாக, தயை காண்பிக்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக உங்களை மாற்றுவார். அது நிமித்தம் நீங்கள் ஒன்றை மறந்துடக்கூடாது. நீங்கள் உங்களுடைய சொந்த ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்கிறீர்கள், நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிப்பீர்கள், நித்திய நன்மைக்குள்ள பிரவேசிப்பீர்கள், அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ்ந்திருப்பீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தயையுள்ள மனுஷியாக ஆண்டவரே இசப்பா தயவுள்ள மனுஷனாக நீர் எங்களை மாற்றுவீராக. மாற்றி நாங்கள் பிறருக்கும் நன்மை செய்து அதன் மூலமாக எங்கள் ஆத்துமாக்களுக்கே நாங்கள் நன்மை செய்து கொள்ள நித்திய ராஜ்யத்தில் பிரவேசித்து நித்திய நன்மைகளை சுதந்திரிக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.